Hi friends, welcome to Valparai Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஏரியாவில் உள்ள பீச்சுக்கு தான் நம்ம போயிட்டு பழைய சோறு பச்சை மிளகா வச்சு சாப்பிட போகிறோம். இன்றைக்கி குழந்தைங்களுக்கு லீவு அப்படின்னால மார்னிங் நம்ம அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிட்டு வரலாம் குழந்தைங்களோட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டுருக்கோம். இப்போ அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன தான் நம்ம விதவிதமான சாப்பாடு சாப்பிட்டா கூட சிக்கன், மட்டன், சுக்கா, மீன் இந்த மாதிரி எந்த வகையான சாப்பாடாக இருந்தால் கூட இந்த மாதிரி பழைய சோறையுமே அடிச்சிக்க முடியாது. அது சாப்பிட்டு பழகுனவங்களுக்கு தெரியும். நாங்கள் அடிக்கடி எங்களோட உணவில் பழைய சோறு வந்து எடுத்துக்குவோம். ஏன்னா உடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்பவும் நல்லதாய் காணப்படும். அதனால் உடல் சூட்டை தணிக்கிறதுக்கும் ரொம்ப நல்லது. காலையில் நம்ம பொதுவாக அந்த மாதிரி பழைய சாதம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு நிறைய பிரச்சனைகள்லேருந்து நல்ல தீர்வு கிடைக்கும். இப்போ வாங்க வெடி மிளகா எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வெடி மிளகாவுக்கு நான் இந்த மாதிரி நீட்டு மிளகா தான் எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு தண்ணி இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா கத்தியால் நடுவில் ஒரு கீறல் போட்டு கீறி எடுத்து வச்சுக்கலாம். நாம் காரத்திற்கு அதிகமாக மசாலா தூள் அந்த மாதிரி வந்து மிளகாய் தூள் யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி பச்சை மிளகா நம்ம அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஜீரண சக்தி அதிகமாகவே இருக்கும். இப்போ இதில் தூள் உப்பு சேர்த்து நல்லா வந்து பெரட்டி விட்டுறலாம். ஏன்னா உப்பு வந்து நீங்கள் அதிகமாக போட்டாலுமே அது தேவைக்கு தான் எடுத்துக்கும். ரொம்ப அதிகமாக வந்து நமக்கு அந்த மிளகாயில் வந்து தெரியாது. அதனால் நீங்கள் நார்மலாக ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு தூள் உப்பு சேர்த்து இந்த மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு மிளகாய் எடுத்திருக்கேன். அதில் நல்லா உப்பு வந்து சேர்த்து பெரட்டி எடுத்து வச்சுட்டு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நீங்கள் கம்மியாகவே சேர்த்துக்கலாம், ரொம்ப அதிகமாக சேர்க்கணுன்னு கிடையாது. ஒரு இருபத்தஞ்சி எம்எல் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம உப்பு தடவி வச்சதான மிளகாயை இதனோட சேர்த்துக்கலாம். நீங்கள் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். நான் அடிக்கனமான பாத்திரம் அப்படிங்கிறனால ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கிறேன். இந்த மாதிரி ஹை ஃப்ளேம்லேயே வச்சு எண்ணெயில் இந்த மிளகாவை நம்ம நல்லா பொரிச்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி பொரிச்சு எடுத்து சாப்பிடும்போது இதனோட காரத்தன்மை நமக்கு ரொம்ப குறைவாக காணப்படும். இப்போ நான் உப்பு வந்து இதில் இன்னுமே கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் அளவு லைட்டாக சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி லேசாக அப்படி பரட்டி விடுவோம். நீங்கள் ஒருவேளை அடி கனமில்லாத பாத்திரமாக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஹீட்டை மீடியம் ஃப்ளேமில் வச்சு யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு மிளகா கருகி போகாமல் நல்லா பொரிஞ்சு வரும்.
இது அடிக்கனமான பாத்திரம் அப்படிங்கிறனால ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கனால அழகாக நமக்கு பொரிஞ்சு வந்துட்டுருக்கு. பாருங்கள், இப்போ பாதி அளவு நமக்கு பொரிஞ்சு கிடச்சிருக்கு. இன்னுமே கொஞ்சம் நல்லா பொரிஞ்சிச்சு அப்படின்னா நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக வந்து மிளகாவோட கலர் கொஞ்சம் மாறி நல்லா ஒயிட்டாக வந்து வரணும். இந்த மாதிரி பொரிஞ்சிருச்சு அப்படின்னா நமக்கு பழைய சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு சுவை ரொம்ப பிரமாதமாக இருக்கும். பாருங்கள், பார்த்தாலே தெரியும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இதனோட டைம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கரெக்டாக ஒரு ஏழு நிமிஷம்தான் ஆகும். ஏழு நிமிஷத்துலேயே நமக்கு ரொம்ப சூப்பராக பொரிஞ்சு வந்துடும். அவ்வளோதான். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு மிளகாயை எடுத்து வச்சிடலாம். பீச் சைடில் போய் நம்ம இருந்துட்டு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது சாப்பாடு கொண்டு போய் கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ஹாப்பியாக வந்து என்ஜாய் பண்ணி நல்லா சாப்பிட்டு வருவாங்க. எப்போவும் வீட்டிலே வச்சு சாப்பிட்றதுனால ரொம்ப போர் அடிக்கிறதுனால எப்போவாவது இந்த மாதிரி நம்ம பீச்சில் போய் சாப்பிட்ற பழக்கம் உண்டு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி தான் நம்ம பழைய சாதத்தோட சின்ன வெங்காயமும் வச்சு சாப்பிடும்போது சின்ன வெங்காயத்துலேயும் நிறைய நன்மைகள் காணப்படும். நிறைய பேர் என்ன பண்ணுறோம் அப்படின்னா சின்ன வெங்காயம் ரொம்ப காட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றதில்ல. ஆனால் உணவோட நம்ம மூணு வேளை சாப்பாடு ஒரு நாளைக்கு சாப்பிட்றோம். அதில் ஒரு வேளை உணவோடு சாப்பிடும்போது மத்தியானமோ இல்லை காலையிலையோ வெங்காயம் வந்து ஒரு சின்ன வெங்காயம் ரெண்டு வெங்காயம் தோல் உரித்து குழந்தைங்களும் சரி பெரியவங்களுக்கும் சரி நம்ம சாப்பாட்டோட கொடுத்து வரும்போது அவங்களோட உடல் ரொம்ப ஆரோக்கியமாக காணப்படும். இப்போ சாப்பாடை நம்ம தண்ணியை கொஞ்சம் வடித்து டிஃபன் பாக்ஸில் எடுத்து வச்சுக்கலாம். நமக்கு ஒரு பாக்ஸ் அளவு போதுமானதாக இருக்கும். அதனால் ஒரு டிஃபன் பாக்ஸ் ஃபுல்லாக சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். இன்னொரு டிஃபன் பாக்ஸில் நாம் வெடி மிளகா செஞ்சுருக்கோம் இல்லையா, இந்த மிளகாயவும் எடுத்து வச்சுக்கலாம். கூடவே சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம பீச்சுக்கு கிளம்பிடலாம். வாங்க, நம்ம ஏரியா பீச் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பீச்சுக்கு வந்தாச்சு. கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ நைன் ஓ கிளாக் ஆகியும் பாருங்கள், நல்லா வெயில் வரல. ஏன்னா இது குளிர்காலம் அப்படிங்கிறனால இன்னும் கொஞ்சம் நல்லா குளிர் அதிகமாகவே இருக்குது பீச் சைடு அப்படிங்கிறனால. இப்போ கொஞ்சம் தூரம் உள்ளே நடந்து போகணும், நடந்து போகலாம். பீச்சுக்கு வரலான்னு கூட்டிகிட்டு வந்தோம் அப்படின்னா திரும்ப இங்கேருந்து குழந்தைங்கள வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறது ரொம்ப கஷ்டமாயிரும். வரவே மாட்டாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் இன்னும் கொஞ்ச நேரம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா விளையாடிட்டே இருப்பாங்க. ஏன்னா எப்போவுமே வீடு ஸ்கூலு வீடு ஸ்கூலுன்னு இருக்கிறதுனால இந்த மாதிரி நம்ம வெளில கூட்டிகிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்த விட்டு அவங்களுக்கு வர்றதுக்கு மனசும் இருக்காது. மணலில் நல்லா விளையாடுவாங்க. பாருங்கள் எப்படி கிடக்குதுன்னு மணல்.
நம்ம ஏரியாலே பீச் இருக்கிறனால நாங்கள் அடிக்கடி இங்கே குழந்தைங்கள கூட்டிகிட்டு வர்றதுண்டு. அப்படி வரும்போது ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு எடுத்துகிட்டு வருவோம். இந்த மாதிரி வந்து கடற்கரையில் உட்காந்து பேசி சிரிச்சுட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸாக வீட்டுக்கு கிளம்புறது. வீட்டில் கொஞ்சம் கலர் மீன்லாம் வளர்க்குறதுனால கல் தான் வந்து போட்டு வச்சுருக்கிறது. இப்போ கொஞ்சம் இந்த மணலையும் நம்ம சேர்த்து போட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால தம்பி கொஞ்சம் மணல் அள்ளிட்டு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருந்தான். அதனால் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பையில் மணலையும் அள்ளி வச்சிட்டு இருந்தாங்க. அள்ளி வச்சுட்டு நம்ம கரையில் கொஞ்ச நேரம் நின்று விளாண்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அலை சவுண்டு எப்படி கேட்குது பாருங்கள், நல்ல இரைச்சலாக இருக்குது. கடலுமே பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி கொஞ்சம் வந்து வெளியில் இருந்தது, இப்போ கொஞ்சமாக உள்வாங்கியிருக்குது. இது நாங்கள் அடிக்கடி வந்து பார்க்குறதுனால எங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தெரியுது. அதிகம்லாம் உள்ளே போகலை, ஒரு நாலு ஸ்டெப் அஞ்சு ஸ்டெப் அளவுக்கு கடல் வந்து உள்வாங்கியிருக்குது. கரை வந்து மேலே வரைக்கும் இருக்கிற மாதிரி இருக்கும், தண்ணி மேலே வரும். இப்போ கொஞ்சம் அந்த கரையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா பள்ளமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு கொஞ்சமாக உள்வாங்கியிருக்குது கடல். இப்போ நல்லா தண்ணியில் விளையாட ஆரம்பிச்சாச்சு. பாருங்கள் தண்ணி எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. எப்போவுமே வீட்டுக்குள்ளே இருந்துட்டு வீட்டு வேலைகளை செய்கிறதும் குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்புகிறதும் இந்த மாதிரி நம்ம வெளியில் ஏதாவது ஒர்க் இருந்தால் அதையும் பார்க்குறது அப்படின்னு இருக்கிறதுலே ரொம்ப மைண்டு நமக்கு கொஞ்சம் ப்ரெஷராகவே இருக்குது. இந்த மாதிரி பீச்லலாம் வந்து கொஞ்சம் நேரம் குழந்தைங்கள விளையாட விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம உட்காந்து இந்த கடலை பார்த்துட்டே இருந்தாலே போதும், நல்லா ரிலாக்ஸாக இருக்குது மைண்டு. பாருங்கள் பீச் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. நிறைய மக்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கரையில் அதிகாலையில் நம்ம ஒரு ஏழு மணி அந்த டைம்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாக வாக்கிங் பண்ணிகிட்ருப்பாங்க. இந்த தண்ணியிலே கரெக்டாக அந்த கரையிலே அப்படின்னு நடந்து போவாங்க. அதுவுமே வந்து பொதுவாக நார்மலாக வாக்கிங் பண்ணுவாங்க எல்லாருமே. கடற்கரையிலே வாக்கிங் பண்ணுறோம் அப்படின்னா ரொம்ப மனசுக்கு வந்து ஹாப்பியாக இருக்கும். நடக்கிறதுக்குண்டான டைமே வந்து தெரியாது, போர் அடிக்காது. நல்லா கடலை பார்த்துட்டே இருந்து வாக்கிங் பண்ணுவாங்க நிறையா பேர். இன்றைக்கி எல்லாருமே வாக்கிங் முடிச்சுட்டு போயிட்டாங்க. நாங்கள் கொஞ்சம் லேட்டாக தான் வந்திருக்கோம் மார்னிங். அதே மாதிரி வெயிட் லாஸ் பண்ணக்கூடியவங்க நிறைய பேர் வந்து இதில் வந்து டெய்லி நடப்பாங்க. கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வெயிட் வந்து குறையும். ஏன் அப்படின்னா நடக்கிற தூரமே அவங்களுக்கு தெரியாது. கடற்கரை அப்படிங்கிறனால இந்த கடல் அலையை பார்த்துட்டு நல்லா சவுண்டையும் கேட்டுட்டு அப்படியே ரிலாக்ஸாக இருந்துட்டு மெதுவாக போவாங்க வீட்டுக்கு. இப்போ நம்ம கொஞ்ச நேரம் குழந்தைங்க விளாண்டதுக்கப்புறமா நாம் கொண்டு வந்திருக்கிறதான பழைய சாதம், பச்சை மிளகாய், வெங்காயம் வச்சு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிடலாம். அந்த பக்கமாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு சிலர் தண்ணியில் கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸாக குழந்தைங்களோட விளாண்டுட்ருக்குறாங்க.
இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா போட்டிங். இங்கே பாருங்கள், மீன் பிடிக்கிறதுக்காக ஒரு டீம் வந்து கிளம்பி இருக்குது. இவங்க நார்மலாக வந்து ஒரே நாளில் திரும்பி வரக்கூடியவங்க தான். இந்த மாதிரி காலையிலே கிளம்பிட்டு அவங்களுக்கு ஓரளவுக்கு பக்கத்துலேயே தான் போவாங்க, ரொம்ப உள்ளே போக மாட்டாங்க. கொஞ்சம் நார்மலாக வந்துட்டு உள்ளே தள்ளி போயிட்டு அங்கே எவ்வளோ ஃபிஷ்ஷு கிடைக்குதோ அதை வந்து பிடிச்சு கொண்டு வருவாங்க. போட் எவ்வளோ சூப்பராக போகுது பாருங்கள். போட்டு ஸ்டார்ட் பண்ணோடனே ரொம்ப ஸ்பீடாக போகிற மாதிரி இருக்குது. நல்லா அலையில் அப்படியே குதிச்சு குதிச்சு போகுது பாருங்கள். பார்க்கவே ஆசையாக இருக்குது போட்டில் போகிறதுக்கு. இப்போ நல்லா பசி எடுத்திருக்கோம், சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களோட வால்பாறை சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.